Hi friends, welcome to our. இதோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா one pot rice தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னா, அடுப்பில் தண்ணியை கொதிக்க வைக்கணும்.
நான் டிவியில் போடுறேன்.
அவங்க வந்து கொதிக்க வச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து காய்கறி வெட்டிகிட்ருக்காங்க.
தண்ணி கொடிக்கு.
பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசி பருப்பு தேவைப்படும். அதுக்கப்புறம் காய்கறிகள் பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், புடலங்காய், வாழைக்காய், உள்ளி, பீன்ஸு, அதுக்கப்புறம் மிளகாய், இதெல்லாம் தேவைப்படும். தேங்காயும் வேணும்.
இதெல்லாம் டிவியில்.
அரிசியை வந்து இன்னொருக்கா நல்லா கழுவிக்கணும்.
எனக்கு
கழுவுனதுக்கப்புறம் போட்டால் தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்.
ஆச்சி வடனா.
இந்த தண்ணியை வந்து நம்ம மாட்டுக்கும் போடலாம். இப்போ இந்த அரிசியை இந்த பானைக்குள்ளே போடணும். ஃபஸ்ட்டே வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
என்ன இருக்குல்ல, அப்ப இதை தடுத்தது.
பருப்பு கொதித்ததும் காய்கறியை போடணும். முதல்ல வந்து கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் காணிக்கலை. கொஞ்சம் நேரம் கழித்து தான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தோம். முருங்கைக்கீரை வச்சுருக்காங்க.
போட்டு தட்டி போடும்,
இது வந்து போட்டால் இது வந்து ரொம்ப சத்து கொடுக்கும் சாப்பாட்டுக்கும்,
டேஸ்டியாகவும்.
ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும்.
பாரு.
இந்த தண்ணி ஊற்றுனது இறக்கணுமா?
இப்போ கலர் நல்லா தூக்கலாக சூப்பராக இருக்குது. இப்போ இதில் மஞ்சளும் உப்பும் கலந்துருக்கு.
சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து மஞ்சளும்
சாம்பார் பொடி போட வேண்டாமா?
உப்பும் கலந்துருந்தாங்க.
சாம்பார் பொடி போட வேண்டாமா?
போதும்.
சாம்பார் பொடியும் போடணும்.
சாம்பார் மசாலா
சாதம் வெந்துடுச்சு. இப்போ வந்து சாம்பார் பொடி போடணும்.
கலக்கு கலக்கு, அந்த கைட்டு கலக்கு.
அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
என்ன கொஞ்சம் போடணும்.
சாப்பி எனக்கு மட்டும் தானே? வா வா, எனக்கு நான் கண்ட நேரத்துல எல்லாம் காப்பி
கையில வேற சாப்பிடாத, இது சாப்பிடுங்க. இப்போ மரியாதை இருந்தாலும் இருக்கும். பிள்ளைகள் வருத்தப்படுவாங்க, ஒரு தடவை சாப்பிட வராட்டு.
இப்ப தட்டி எரிப்ப உண்டாக்குவாளா இல்லையா?
போதானம்மா. தேங்காய் சீவி நட்ட வேண்டியிருக்கு.
இன்னைக்கு பவர் கட்டு, அதனால தேங்காயை திருவி போட்டிருக்கோம், அரைக்க முடியலை.
மீன் உள்ள கிடக்கு, அதுக்கு மேல கல்ல தூக்கி போட்டே இருக்கு, அது சாவாதா?
உள்ள மீன் கிடக்குது. கையை போட்டு புதுக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும்.
அது எப்படியும் செத்து போகும்.
இது எல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிடுங்க.
நம்ம வந்து நம்ம கூட்டாஞ்சோறு வந்து வச்சிட்டோம்.
சாம்பார் சாதம்.
இதுக்கு இன்னொரு பேர் வந்து சாம்பார் சாதம். நிறைய வீட்டில் வைப்பீங்க. இது வந்து சீக்கிரமாக செய்கிற ஒரு சாப்பாடு தான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். One pot recipe. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.